ஒரு மன்னன் தனது பேராசையால் கடுமையான விதிகளை இயற்றி மக்களை அடக்கி ஆட்சி செய்தான். அவன் விதிகளால் மக்கள் நிம்மதி இழந்தார்கள், வாழ்வில் சிரமப்பட்டார்கள். ஒரு நாள் ஒரு சிறுவன் மன்னனின் கொடுமையை அனுபவித்து சிவனின் ஆலயத்தில் பிரார்த்தனை செய்தான். சிறுவன் அழுதபடி, சிவா, எங்களுக்கு நீதி செய்யுங்கள். சிவன் அவன் முன் தோன்றினார். சிவன் அமைதியான குரலில், அரசனுக்கு உண்மையான ஆட்சி என்பது மக்களின் நலனில்தான் இருக்க வேண்டும். பேராசை கொண்டவன் தன்னை இழப்பதையே நோக்கமாகக் கொண்டு வாழ்கிறான். அந்த வேளையில் மன்னன் தன் அரண்மனைக்கு வெளியே நடந்து செல்லும்போது மக்களின் துயரங்களை பார்க்கும் மாயை சிவன் உருவாக்கினார். மக்களின் வேதனை அவன் மனதை குலைத்தது. மன்னன் சிந்தித்து, நான் எந்த விதியையும் மக்களின் நலனுக்காக தான் உருவாக்க வேண்டும். அந்த நாள் முதல் மன்னன் தன் விதிகளை மாற்றி மக்களின் நன்மைக்காக ஆட்சி செய்யத் தொடங்கினான்.